Krishnagiri மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் கோவிந்தராஜ் தலைமை தாங்கினார். மாநில செயற்குழு உறுப்பினர் சென்னப்பன் வரவேற்றார். முன்னாள் மாவட்ட தலைவர் சரவணன் துவக்க உரையாற்றினார். மாவட்ட செயலாளர் கோபாலகண்ணன் கோரிக்கை விளக்க உரை ஆற்றினார். அரசு ஊழியர் சங்க மாவட்ட துணைத் தலைவர் ஜெகதாம்பிகா சிறப்புரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் ஜேம்ஸ்குமார் நன்றி கூறினார். உண்ணாவிரத போராட்டத்தில் மாநில துணைத் தலைவர் இளங்குமரன் பேசுகையில், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் மகாத்மா காந்தி பெயரை நீக்கியதுடன் திட்டத்தின் பெயரையும் மாற்றியுள்ளனர். கிராமப்புற ஏழை எளிய மக்களின் வறுமையை போக்கும் வகையில் இடதுசாரிகள் ஆதரவுடன் நடைபெற்ற முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் கீழ் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. கடந்த இருபது ஆண்டுகளாக கிராமப்புற மக்களின் வறுமை ஒழிப்பிலும் பட்டினி சாவு இல்லாத நிலையை மாற்றியதிலும் மிக முக்கிய பங்காற்றி வருகிறது. ஆனால் இந்த திட்டத்தை ஒழிக்க பாஜக அரசு முயற்சித்து வருகிறது. நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்று இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்துவதாக கூறும் மத்திய அரசு அதற்கான நிதியை நாற்பது சதவீத பணத்தை மாநில அரசு வழங்க வேண்டும் என்று சொல்கிறது. நிதி இல்லாத மாநிலங்கள் இந்த திட்டத்தை கைவிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே இந்த மசோதாவை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என அவர் பேசினார்.